Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் அக்டோபர் மாதம் ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நம்மை இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களால் நிறைக்க விரும்புகின்றார். முதலாவது, அவர் நம்மை உருவாக்கினவர். இரண்டாவது, அவர் நம்மை மறப்பதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மை ஒருபோதும் மறவாதவராக இருக்கின்றார். நம்மை என்றென்றும் நினைவு கூறுகின்றார். இரவும் பகலும் நம்மீது நோக்கமாயிருந்து நம் தேவைகளை அறிந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த துவங்கி இருக்கின்ற புதிய மாதத்திலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களோடு நாம் கர்த்தரின் கரத்தை பிடித்து நடப்போம். அவர் நம்மை உருவாக்கினவர், நம்மை ஒருபோதும் மறவாதவர், நம்மை கரம் பிடித்து நடத்துகின்றவர், நம்மை தீங்கு நின்று பாதுகாத்து வழி நடத்துகின்றவர் என்ற நம்பிக்கையோடு, உறுதியோடு, விசுவாசத்தோடு கர்த்தரின் கரம் பற்றி நடப்போம். கடந்த ஒன்பது மாதங்களை நம்மை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திற்குள்ளாய் நம்மை அழைத்து வந்திருக்கின்ற தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். நாம் சந்தித்து வரும் பல பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாமல், என்னை உருவாக்கின என் தேவன் எனக்கு உண்டு, ஒருபோதும் அவர் என்னை மறப்பதில்லை, என் மீது நோக்கமாயுள்ளார், எனது கரத்தை பிடித்து வழி நடத்துகின்றார் என்ற பாதுகாப்பான உணர்வோடு இந்த புதிய மாதத்தை துவங்குவோமாக. ஒருவேளை நாம் நினைத்திருந்த மனிதர்கள், நாம் நாடின உதவி நாடி நாடின மனிதர்கள் நம்மை கைவிட்டு விடலாம். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவன். அவரை சார்ந்து வாழ பழகி கொள்வோம். அப்பொழுது கர்த்தரிடமிருந்து பெரிய ஆசீர்வாதங்களை பெற்று வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தின் தின ஜீவ அப்பமாய் கர்த்தர் கொடுத்திருக்கின்ற நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே என்ற இடத்திலே நமது பெயரை போட்டுக்கொண்டு கர்த்தர் நம்மை மறப்பதில்லை என்ற உணர்வோடு நாம் தொடர்ந்து கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஒன்பது மாதங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்தீர். க கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை பத்திரமாய் அழைத்து வந்த தயவிற்கு நன்றி அப்பா. உம்முடைய தூய அன்பிலே நாங்கள் இணைக்கப்பட்டவர்களாய் இந்த நாளிலே நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்றோம். உம்மிடம் நாங்கள் வாங்கியிருக்கின்ற இந்த புதிய மாதத்திலே நீர் உமது கிருபைகளை எங்களுக்கு தந்தருளி ஆசீர்வதித்து தொடர்ந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே நீர் என்றென்று மகிமைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.